ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. பௌர்ணமி தினத்தன்று அப்பா உனக்காக தரும் தெய்வ வாக்கு இது. முழுமையாக கேள் தங்கமே. வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாமே என்னை எப்பொழுது வந்து சேரும் அப்பா என்று ஒவ்வொரு நாளும் வேண்டிக் கொண்டிருந்தாய் அல்லவா? இவை அனைத்துமே இனிமேல் தென்றலாய் வந்து உன்னை சிலிர்க்க வைக்கப் போகின்றது. ஒரு நாள் எனக்கும் காலம் வரும் என காத்திருந்த உன்னுடைய பொறுமையும், நிச்சயமாக நான் நினைத்தது அனைத்துமே நடக்கும் என்ற உன்னுடைய நம்பிக்கையும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து வெற்றியாய் குவிக்கப் போகின்றது. நீ இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய் தங்கமே. எதற்கும் பயப்படாதே, எதற்கும் கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன்னுடைய ஆசை அனைத்தையுமே நான் நிறைவேற்றுவேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் முழுமையாக இருப்பேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளும் தருணம் வந்துவிட்டது. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். உன்னுடைய அத்தனை கனவுகளும் நிஜமாக போகின்றது. நம்பிக்கையை உன்னுடைய உயிராக வைத்திருக்கின்றாய். அதை எப்படி வீணடிக்க அப்பா நான் விடுவேன்? நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசை இப்பொழுது நிறைவேறப் போகின்றது. உன்னை அனைத்திலும் இருந்தும் நானே பாதுகாப்பேன். உன்னை வீழ்த்த நினைத்தவர் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி செய்வேன். புதிய வேலை, நிரந்தர வருமானம், ஊதிய உயர்வு, நோயற்ற வாழ்வு, மன நிம்மதி இவை அனைத்தையும் நான் உனக்கு வழங்குவேன். நீ நினைக்கும் அனைத்துமே இனி ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு வெற்றியும் உண்டு. என் பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போவதில்லை. உன் வேண்டுதல்கள் அனைத்தையுமே நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன். உன்னுடைய ஆசைகள் அனைத்தையுமே நான் நிறைவேற்றுவேன். இந்த பௌர்ணமி தினத்திலிருந்து உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான உன்னுடைய அத்தனை கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்கும். இனி நீ சகல நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்பாக வாழ்வாய். இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் அனைத்தும் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வுகள் அனைத்தும் படிப்படியாக நடக்கப் போகின்றது.
இதை உன் உள் மனதில் ஆழமாக பதித்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஒன்று நடக்கப் போகின்றது. நீ கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். அதற்கு உதாரணமாக இன்றே உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்று நிறைவேறும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.